மலேசிய வரலாற்றிலேயே முறியடிக்கப்பட்ட மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் சம்பவமாக ஒன்று புள்ளி சுழியம் ஆறு பில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான மெத்தபெத்தமைன் வகை போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி கிள்ளான் வெஸ்ட்போர்ட்டில் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் போலீஸ் அவற்றை பறிமுதல் செய்தது. நூற்று அறுபத்தாறு மில்லியன் போதை பித்தர்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு முப்பத்து மூன்றாயிரத்து இருநூறு கிலோகிராம் எடையிலான அப்போதைப் பொருட்கள் நூற்று அறுபத்தாறு தூம்புகளில் அடைக்கப்பட்டு இரண்டு கொள்கலன்களில் வைக்கப்பட்டிருந்தன. ஈரானிலிருந்து வந்ததாக நம்பப்படும் அவ்விரண்டு கொள்கலன்களும் ஆஸ்திரேலியாவின் சிட்னிக்கு கடத்தப்படவிருந்ததாக புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்ற புலனாய்வுத்துறையின் இடைக்கால இயக்குநர் டிசிபி மாட்சானி தெரிவித்தார். போலீசின் சோதனைகளில் அவை அழகு சாதன பொருட்கள் மற்றும் மெழுகு என பதிவு செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. ஆஸ்திரேலிய மத்திய போலீசுக்கும் புக்கிட் அமானுக்கும் இடையே பகிரப்பட்ட உளவு தகவல்களின் பலனாக இந்த நடவடிக்கை வெற்றியளித்துள்ளது. இந்நிலையில் அதன் ஏற்றுமதிக்கு பொறுப்பான அனைத்துலக கடத்தல் கும்பலை அடையாளம் காண ஆஸ்திரேலிய போலீசுடன் தொடர்ந்து ஒத்துழைத்து வருவதாக மாட்சானி கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சுற்றுலா விசா முடிந்தும் சென்னையில் ஒரு மாதத்திற்கும் மேலாக தங்கியிருந்ததால் குடிநுழைவு அதிகாரிகளால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் மலேசியர் விரைவிலேயே நாடு திரும்புகிறார். சென்னையில் உள்ள மலேசிய பேராளரக உயரதிகாரி கே சரவணகுமார் முயற்சியில் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பேராளரகத்தின் தலையீட்டின் பலனாக சென்னையில் உள்ள வெளிநாட்டினர் பதிவு அலுவலகமான எஃப் ஆர் ஆர் ஓ நவீன்ராஜ் எனும் அந்த இளைஞர் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் இந்தியாவை விட்டு வெளியேற அனுமதி அளித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் கடந்த பதினெட்டாம் தேதி முதலே நவீன்ராஜுடன் தொடர்பில் இருந்ததாகவும் எஃப் ஆர் ஆர் ஓவின் துணை இயக்குனர் கார்த்திகாவோடு தான் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையில் அவர் நாடு திரும்புவதற்கான இணக்கம் காணப்பட்டதாகவும் சரவணகுமார் வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார். மலேசிய பேராளரகம் அதன் நிலவரங்களை அணுக்கமாக கண்காணித்து வரும் என அவர் மேலும் கூறினார். தென்னிந்தியாவில் உள்ள மலேசியர்களின் பாதுகாப்பும் நல்வாழ்வுமே மலேசிய பேராளரகத்தின் முன்னுரிமை என்றார் அவர். தனது நண்பரான நவீன்ராஜை சென்னை குடிநுழைவு அலுவலக அதிகாரிகள் தாக்கியதாக பிரபல ரேப் இசைப்பாடகர் அசல் கோலார் குற்றம் சாட்டி முன்னதாக பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். நவீனை விசாரிக்கச் சென்ற அதிகாரிகள் அவரை தாக்கியதோடு போதைப் பொருள் வைத்திருக்கிறாயா என்றும் கீழ்த்தரமாக கேட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். கைபேசியை பறித்துக் கொண்டதோடு பயண பத்திரங்களின் அசல் ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டதாக அவர் கூறிய வீடியோ வைரலானது குறிப்பிடத்தக்கது.
கெடா லங்காவியில் புரோட்டோன் வீரா ஏரோபேக் காரால் மோதப்பட்ட காளை மாடு தூக்கி வீசப்பட்டு அதே காரின் பூட் பகுதியில் சென்று சொருகிய சம்பவம் வைரலாகியுள்ளது. நேற்று அதிகாலை ஒரு மணிக்கு இருபத்தாறு வயது இளைஞர் ஜலன் உலு மலாக்காவிலிருந்து ஜலன் ஆயர் ஹங்காட் செல்லும் வழியில் அந்த விபத்து நேர்ந்தது. சம்பவ இடத்தை நெருங்கும் சமயத்தில் திடீரென மாடுகள் கூட்டமாக சாலையை கடந்திருக்கின்றன. இதனால் மாடுகளை கார் மோதுவதை அவரால் தவிர்க்க முடியவில்லை. அதில் ஒரு காளை மாடு தூக்கி வீசப்பட்டு நொறுங்கியிருந்த பின்பக்க கண்ணாடியின் வழியாக காரின் பூட்டில் விழுந்து சொருகிக் கொண்டது. மாடுகளை மோதியதில் காரின் முன்பக்கமும் நொறுங்கி கூரை மடங்கி கண்ணாடிகளும் உடைந்து நொறுங்கின. எனினும் காரோட்டுநருக்கு அதில் காயம் ஏதும் ஏற்படவில்லை. மாட்டுக்கு என்ன ஆனது என்பது குறித்த தகவல் இல்லை.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
சாலையோரம் மோட்டார் சைக்கிளில் வியாபாரம் செய்து வந்த ஒரு முதியவருக்கும் நகராண்மை கழக அமலாக்க அதிகாரிகளுக்கும் நடந்த சூடான வாக்குவாதத்தால் புத்தாய்கள் சாலையில் பறந்த சம்பவம் வைரலாகியுள்ளது. வாகன நிறுத்துமிடத்தில் வியாபாரம் செய்ய வேண்டாம் என அமலாக்க அதிகாரிகள் கூறியதால் விரக்தியடைந்த முதியவர் விற்பனைக்காக வைத்திருந்த புத்தாய்களை சாலையில் தூக்கி எறிந்தார். என் சொந்த நாட்டில் உழைத்து சம்பாதிக்க கூட எனக்கு உரிமை இல்லையா? நான் என்ன இங்கு இருபத்தி நான்கு மணி நேரமுமா வியாபாரம் செய்கிறேன் என காட்டமாக கேட்டுக்கொண்டே புத்தாய்களை அவர் வீசினார். சில நிமிடங்களுக்கு நீடித்த அந்த சர்ச்சையால் வழிப்போக்கர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். நேற்று மதியம் ஃபேஸ்புக்கில் பதிவேற்றப்பட்ட வீடியோ மூன்று மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளையும் பதினாறாயிரம் கருத்துக்களையும் பெற்றுள்ளது. வாழ்க்கையை நடத்த போராடும் அந்த முதியவருக்கு வலைத்தளங்களில் அனுதாபங்கள் குவிந்து வருகின்றன. இந்த வயதிலும் தன்னால் இயன்ற அளவு உழைத்து சம்பாதிப்பவரிடம் அதிகாரிகள் இப்படித்தான் கருணை இல்லாமல் நடந்து கொள்வதா என பலர் கொந்தளித்தனர். சம்பவ இடம் சரியாக தெரியவில்லை என்றாலும் வலைத்தளவாசிகள் அது நெகிரி செம்பிலான் பாடிக்சனில் நிகழ்ந்ததாக கூறுகின்றனர். Malaysia ஏர்லைன்ஸ், ஃபயர்ஃப்ளை மற்றும் மாஸ்விங்ஸ் விமான பயணிகள் ஏப்ரல் ஒன்று முதல் விமான பயணங்களின் போது தங்களுடனேயே பவர் பேங்க் கருவிகளை வைத்திருக்க வேண்டும். எனினும் அவற்றை பயன்படுத்த தடை விதிக்கப்படுவதாக Malaysia ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட புதிய வழிகாட்டுதல்களின் கீழ் பவர் பேங்குகளை தலைக்கு மேலே உள்ள பெட்டிகளில் வைக்கக்கூடாது. ஆனால் கையில் எடுத்துச் செல்லும் பையினுள் வைத்து இருக்கைக்கு அடியிலோ அல்லது இருக்கை பேக்கெட்டிலோ வைக்கலாம்.
அதே சமயம் தற்செயலான செயல்பாட்டை தடுக்க காந்த வயர்லெஸ் சார்ஜிங் பவர் பேங்குகளை ஒரு தனி பை அல்லது பாதுகாப்பு பையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. நடுவானில் பவர் பேங்குகளை சார்ஜ் செய்வதும் தடை செய்யப்பட்டுள்ளது. தவிர சரிபார்க்கப்பட்ட பயணப்பெட்டிகளிலும் பவர் பேங்க் மற்றும் உதிரி லித்தியம் அயன் பேட்டரிகள் கண்டிப்பாக தடை செய்யப்படுகின்றன. விமான பாதுகாப்பு அம்சங்களை வலுப்படுத்தும் முயற்சியிலேயே விதிமுறைகளை புதுப்பித்திருப்பதாக மலேசிய ஏர்லைன்ஸ் விளக்கியது. பாத்திக் ஏர் உட்பட இவ்வட்டாரத்தைச் சேர்ந்த சில முக்கிய விமான நிறுவனங்கள் பவர் பேங்க் தொடர்பான தத்தம் வழிகாட்டுதல்களை அண்மையில் புதுப்பித்தது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் நடுவானில் பாத்திக் ஏர் விமானத்தில் மேல்நிலை பெட்டியில் தீ விபத்து ஏற்பட்டு புகை சூழ்ந்த சம்பவம் வைரலானது.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
Pahang பெக்கானில் முகமூடி அணிந்து கையில் கத்தியோடு வீடு புகுந்த திருடர்களில் ஒருவன் நான்கு வயது குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டியதால் ஓர் இல்லத்தரசி தனது வாழ்க்கையின் பயங்கரமான தருணங்களை எதிர்கொண்டார். வியாழக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பது மணியளவில் ஃபெல்டா சீனி தீமோர் பகுதியில் அக்கொள்ளை நிகழ்ந்தது. இரண்டு பிள்ளைகள் மற்றும் மாமியாருடன் தூங்கிக் கொண்டிருந்த இருபத்தாறு வயது அப்பெண் வரவேற்பறையில் ஏதோ சத்தம் கேட்டு கண் விழித்தார். அங்கு சென்று பார்த்தபோது நான்கு முகமூடி கொள்ளையர்கள் இருந்ததால் அவர் பயத்தில் அலறினார். உடனடியாக வரவேற்பறையில் தூங்கிக் கொண்டிருந்த பிள்ளைகளில் ஒருவனை பிடித்து இழுத்த ஒரு கொள்ளையன் அச்சிறுமியின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டினான். சத்தம் போட்டால் மகனை கொன்று விடுவேன் என அவன் மிரட்ட மற்ற மூவரும் வீட்டில் விலை உயர்ந்த பொருட்களை தேடினர். கடைசியில் வீட்டில் இருந்தவர்களை ஒரு அறையில் வைத்து பூட்டிவிட்டு தங்கச் சங்கிலி, வளையல் மற்றும் இரண்டு கைபேசிகளுடன் சமையலறை கதவு வழியாக அந்த வெளிநாட்டு கும்பல் கம்பி நீட்டியது. அவற்றின் மொத்த மதிப்பு பனிரெண்டாயிரம் ரிங்கிட் என பெக்கான் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது சைடி மாட்சின் கூறினார். எனினும் அச்சம்பவத்தில் யாரும் காயமடையவில்லை. சம்பவத்தின் போது முன்பக்க கதவில் பாதுகாப்பு கிரில்கள் எதுவும் இல்லை, அது பூட்டப்படவில்லை. வீட்டில் சிசிடிவி கேமராக்களும் இல்லை என போலீஸ் கூறியது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
குடியிருப்பு பகுதியில் தவறுதலாக வெடிகுண்டுகளை விழச் செய்ததற்காக தென்கொரிய ஆகாயப்படையின் இரண்டு விமானிகள் ஓராண்டு பணியிட நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இம்மாத தொடக்கத்தில் தலைநகர் சியோலுக்கு வடக்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலுள்ள ஒரு கிராமத்தில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. மார்ச் ஆறாம் தேதி அசல் வெடிகுண்டுகளை பயன்படுத்தி சுடும் ஆயுத பயிற்சிகளில் இரண்டு போர் விமானங்கள் ஈடுபட்டன. அப்போது எம் கே எயிட்டி டூ ரகத்தைச் சேர்ந்த எட்டு வெடிகுண்டுகள் பயிற்சி களத்திற்கு வெளியே விழுந்தன. அதில் முப்பத்தெட்டு பொதுமக்கள் உட்பட ஐம்பத்தி இரண்டு பேர் காயமடைந்ததால் விவகாரம் பெரிதானது. இதையடுத்து தவறான இலக்கை பதிவு செய்து கவனக்குறைவாக செயல்பட்டதாக கூறி அவ்விரு விமானிகள் மீதும் விசாரணை தொடங்கி அவர்களின் தகுதியும் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் விசாரணை நீடிப்பதால் தற்போதைக்கு பணியிடை நீக்க தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. விசாரணை முடிவை பொறுத்து நிரந்தர பணி நீக்கம் அமையும் என கூறப்படுகிறது. இரு விமானிகளுக்கும் தெளிவான உத்தரவை வழங்கவில்லை என கூறி இரண்டு உயர் அதிகாரிகள் பணியிலிருந்தே நீக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தணிக்கை என்ற பெயரில் உள்ளடக்கங்களை சட்டவிரோதமாக முடக்குவதாக குற்றம் சாட்டி இந்திய அரசாங்கத்தின் மீது இலான் மாஸ்கின் எக்ஸ் தளம் வழக்கு தொடுத்துள்ளது. தென்னிந்திய மாநிலம் கர்நாடகாவின் உயர் நீதிமன்றத்தில் இம்மாத தொடக்கத்தில் அவ்வழக்கு பதிவானது. எக்ஸ் தள பதிவுகளை பேரளவில் நீக்குமாறு அரசு நிறுவனங்கள், மாநில அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் போலீஸ் உத்தரவுகளை பிறப்பிக்க ஏதுவாக இந்திய அரசாங்கம் ஒரு கணினி முறையை உருவாக்கியிருப்பதாக எக்ஸ் குற்றம் சாட்டுகிறது. அந்த வடிகட்டும் இணைய அகப்பக்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் அந்நாட்டின் தகவல் தொழில்நுட்ப சட்டத்திற்கும் எதிரானது என எக்ஸ் நீதிமன்றத்திடம் முறையிட்டுள்ளது. எல்லை மீறிய தணிக்கையால் எக்ஸ் தளத்தில் சட்டப்பூர்வ தகவல்கள் முடக்கப்படுகின்றன. இதனால் வர்த்தகமும் பாதிக்கப்படுவதாக எக்ஸ் சுட்டிக்காட்டியது. இந்தியாவில் தனது வர்த்தகத்தை விரிவுபடுத்த இலான் மாஸ்க் முயன்று வரும் நிலையிலும் வர்த்தக மற்றும் குடிநுழைவு விவகாரங்களில் பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ள நிலையிலும் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எனினும் இது வெறும் சட்ட சிக்கல் அல்ல, அதற்கும் மேலான புவிசார் அரசியல் பிரச்சினை என பார்வையாளர்கள் கருதுகின்றனர்.